அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அறவே குர்ஆன் ஓத தெரியாத நபர்களுக்கான குர்ஆனிய பாடம் தொடர்ச்சியாக நமது தளத்திலே நடத்தப்பட்டு நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதனுடைய தொடர்ச்சியில் குர்ஆனை சரளமாக ஓத கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம்தான் இன்றைக்கு நாம் தொடங்க இருக்கின்றோம். இந்த பாடத்தில் நாம் தஜ்வீத் முறைப்படி அல்லாமல் இயல்பாக பொதுவாக எப்படி முதலில் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தான் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நிறைய சகோதரர்கள் எங்களுக்கு குர்ஆனை பார்த்து ஓத தெரியவில்லை என்றும் கேட்டுள்ளீர்கள். அதே நேரத்தில் தஜ்வீத் முறைப்படி ஓத எங்களுக்கு சொல்லித்தாருங்கள் என்றும் கேட்டுள்ளீர்கள். ஆரம்பத்திலேயே நாம் தஜ்வீதின் முறைப்படி உங்களுக்கு கற்பிக்க முயன்றால் நிச்சயமாக அது மிக பெரும் ஒரு குழப்பத்தையும் ஆர்வ இன்மையையும் உங்களுக்கு ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலை இருக்கிறது. அதனால் முதலில் குர்ஆனை சரளமாக எப்படி ஓதணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். அதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் ஒரு சில பாடங்கள் முடிந்ததற்கு பிறகு தஜ்வீதினுடைய முறைப்படியில் நீங்கள் எப்படி ஓத வேண்டும் என்பதையும் நாம் விவரிப்போம். முதல்ல பார்த்து ஓத தெரியணும், என்னென்ன எழுத்துக்கள் அப்படி இருக்குதுங்கிறத தெரியணும். அது தெரிஞ்சிருச்சு, நம்ம பார்த்து ஓதி பழகிட்டோம் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல இந்த எழுத்து இருக்குது, இந்த இடத்துல இந்த எழுத்து இருந்தால் தஜ்வீத் முறைப்படியில் இன்ன சட்டம் இதற்கு வரும், இந்த சட்டம் வந்தால் இந்த முறைப்படி ஓதணும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லி கொடுக்கறதுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். நமக்கு எழுத்துக்களே பிடிபடலை, அது எப்படி எப்படி வந்திருக்குங்கிறதே தெரியலை, எடுத்தெடுப்புலேயே தஜ்வீதில் நம்ம படிக்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு குழப்பமான சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்திடும். அதனால் தஜ்வீத் முறைப்படி அல்லாமல் இலகுவாக குர்ஆனை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம கற்றுக்கொள்வோம். அதனுடைய முதல் நாள் இன்று முதல் பாடம் நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத கற்றுக்கொள்வோம். சூரத்துல் ஃபாத்திஹா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இன்றைக்கி தெரியறதில்லை. பெரும்பாலும் குர்ஆனில் இருக்கக்கூடிய சூறாக்களுடைய முழுமை பெயர்கள் தெரிவதில்லை நிறைய பேருக்கு. அந்த சூறாவினுடைய முதல் வார்த்தையே சூறாவினுடைய பெயராக இன்றைக்கி நம்ம சொல்கிறோம். இப்போ சூரத்துல் ஃபாத்திஹா அப்படிங்கிறத அதிகபட்சமான பேர் என்னன்னு சொல்லுவோம், அல்ஹம்து சூரா அப்படின்போம். அப்படிதானே? என்ன சூறான்னு சொல்லுவோம்? அல்ஹம்து சூரா. அது பேர் அல்ஹம்து சூறாவான்னு கேட்டால் என்ன இல்லை, அல்ஹம்து சூரா இல்லை, சூரத்துல் ஃபாத்திஹா அதுதான் அதனுடைய பேர். அதே மாதிரி சூரத்துல் இஹ்லாஸ், சூரத்துல் இஹ்லாஸுக்கு நம்ம சொல்கிற பேர் என்ன? குலுல்லா சூரா, குல் அதர்பி ஃபலக் சூரா, குல் அதர்பி நாஸ் சூரா, இன்னா ஆத்தைனா சூரா, அலமிஷர் சூரா. இப்படி நம்ம என்ன செய்வோம், அந்த சூறாக்களுடைய முதல் வார்த்தையே சூறாக்களுடைய பெயர்களாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு சூறாவுக்கும் ஒரு பேர் இருக்குது. அந்த சூறா எங்கே இறங்கப்பட்டுச்சு, அந்த சூறாக்குள்ளே எத்தனை வசனங்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டு அப்படியே நாம் ஓத கற்றுக்கொள்வோம். சரி வாருங்கள்.
சூரத்துல் ஃபாத்திஹதி மக்கியத்துன். சூரத்துல் ஃபாத்திஹா என்பது மக்காவில் அருளப்பட்ட சூறாவாகும். அதாவது ஹிஜ்ரத்திற்கு முன்னால் அருளப்பட்ட எல்லா சூறாவும் மக்கியா, மக்காவில் இறங்கப்பட்டது என்று சொல்லப்படும். ஹிஜ்ரத்திற்கு பிறகு இறங்கப்பட்ட எல்லா சூறாக்களும் சூரத்துல் மதனியா, மதினாவில் இறங்கப்பட்டது என்று சொல்லப்படும். சரியா? ஆயாத்துஹா, இதனுடைய ஆயத்து எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இதில் 7 ஆயத்துகள் இருக்குது. சூரத்துல் ஃபாத்திஹாவில் எத்தனை ஆயத்து இருக்குது? 7 ஆயத்துகள் என்பது இருக்கிறது. சரியா? பாருங்க, இப்போ முதல்ல குர்ஆன் நம்ம ஓதுறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் அஊது சொல்லி பிஸ்மி சொல்லி நம்ம ஓதி பழகணும். அஊது பிஸ்மியை மட்டும் இப்போ நான் சொல்லிக்கு தரக்கூடிய இந்த வழிமுறையிலேயே சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதாவது பொதுவாக நீங்கள் வந்து ஒரு மாதிரி படித்து வச்சுருப்பீங்க, அதே இதிலே நிற்கக்கூடாது. என்ன சொல்லித்தரமோ அதன் பிரகாரம் படிக்கிறது கொஞ்சமாவது நம்ம முயற்சி பண்ணணும். ஒரு முயற்சிங்கிற ஒரு ஸ்டெப்பை நம்ம எடுத்தால் தான் வெற்றிங்கிற ஒரு எல்லையை நம்மளால் அடைய முடியும். நான் படிச்சிருக்கிற மாதிரியே தான் படிப்பேன், நீங்கள் சொல்லித்தர மாதிரி எனக்கு வரலை அப்படின்னு சொல்லி யாரும் இருக்கக்கூடாது. வராது, முடியாது, நடக்காது, கிடைக்காது, சாத்தியப்படாது அப்படிங்கிறதெல்லாம் அந்த வார்த்தையெல்லாம் நம்ம பயன்படுத்தவே கூடாது. அதெல்லாம் நம்மளுடைய அகராதியில் இருக்கக்கூடாது. எதுனால் நம்மளால் முடியும், எதுனால் நம்மளால் நடத்தி காட்ட முடியும், எல்லாமே சாத்தியப்படக்கூடியது தான். எல்லாருக்கும் எல்லாம் சாத்தியப்படக்கூடியது தான். அதனால் முயற்சி பண்ணி பாருங்கள். சூரத்துல் ஃபாத்திஹா சூறாக்களுடைய பெயர்களுடைய அர்த்தங்கள்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம தஜ்வீத் பாடம் படிக்கும்போது உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன் இன்ஷா அல்லாஹ். முதல்ல அஊது சொல்கிறது. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். கொஞ்சம் நல்லாவே சொல்லி பாருங்க. குர்ஆன் ஓதும்போது சத்தம் போட்டு ஓதுங்க, அப்போ தான் பாடம் நல்லா வரும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படி ஓதக்கூடாது. நல்லா சத்தமாக எந்த அளவுக்கு உங்களால் ராகமாக இழுத்து ஓத முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்து ஓதுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இது வந்து ஒரு வீடியோ பாடமாக இருந்தால், அதாவது நேரடியில் வீடியோ கால் மூலம் பாடம் எடுக்கிறதா இருந்தால், ஐன் எங்கேருந்து வருது, ஜால் எங்கேருந்து வருது, அது மாதிரி ஷீன் எங்கேருந்து வருது, பா எங்கேருந்து வருது அப்படிங்கிறத நம்மளால் விவரிக்க முடியும். இந்த காணொலியில் அதை விவரித்தாலும் உங்களுக்கு புரியறதுக்கான சூழல் இருக்காது. அதனால் ஓரளவுக்கு இதற்கு ஒத்து வரா மாதிரியான ஒரு ராகத்தில் ஒரு உச்சரிப்பில் நீங்கள் ஓதி பழகுங்க. அஊது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அடுத்து பிஸ்மி பார்த்துக்குங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நல்லா பார்த்துக்குங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிர்ரஹீமி அப்படின்னு சொல்லக்கூடாது என்ன? ஏன்னா அதெல்லாம் நம்ம எஸ்லம் குரானில் சொல்லி கொடுத்துட்டோம். ஆயத்து வந்தால் எப்படி நிப்பாட்டணும், என்ன செய்யணும், ஏது செய்யணுங்கிற அதெல்லாம் சொல்லிட்டோம். இப்போ வந்துக்கிட்டு பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீமி அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ நீங்கள் எப்படி படித்து வச்சுருக்கீங்க? பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு நம்ம படித்து வச்சுருப்போம். அப்படி இனிமேல் சொல்லக்கூடாது. எப்படி சொல்லி பழகுங்க? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எப்படி சொல்லணும்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சரியா? இப்போ அல்ஹம்து சூரா பார்த்துங்க. அல்ஹம்து எப்படியெல்லாம் இருக்குது, என்னென்ன எழுத்து இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப மைண்டுட்டாக அக்யூரேட்டாக பாருங்கள். ஏன்னா குரானில் பாருங்கள், தொழுகையில் வந்து அல்ஹம்து சூரா தப்பாக ஓதிட்டோம் அப்படின்னா மொத்த தொழுகையும் முடிஞ்சு போச்சு. ஒரு வார்த்தையை தப்பாக ஓதிட்டாலும் மொத்தமாக முடிஞ்சிருச்சு, புரியுதுங்களா? அதனால் ரொம்ப கவனமாக ஓதணும். நான் வந்து மற்ற பிள்ளைகளுக்கு சொல்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு எழுத்தாகவே நான் முதல்ல சொல்கிறேன், நீங்களும் அதை அப்படியே கவனித்து வாருங்க, சரிங்களா? அல் ஹம்து, அல் ஹம்து லில்லாஹி, லில்லாஹி ரப்பில், ரப்பில் ஆலமீன். ஆலமீன அப்படின்னு சொல்லக்கூடாது, சரியா? நீங்கள் இது வந்து உங்களுக்கு புரியல அப்படின்னா எஸ்லம் குர்ஆன் பாடம் கிட்டத்தட்ட 35-40 பாடம் போட்டிருக்கிறோம். அதில் ஒவ்வொரு பாடத்தையும் பார்த்துட்டு வாங்க, இது ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். அல் ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன். மீன் அப்படின்னு தான் நிப்பாட்டணும், மீனன்னு சொல்லக்கூடாது. மீனன்னு சொல்லி நூனில் இருக்கிற சபரை சொல்கிறது தப்பு, சரியா? அல்ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆலமீன், லா மீன் சொல்லக்கூடாது. ஆலா அப்படின்னு சொல்லி லாம நீட்டக்கூடாது. அப்போது முதல்ல அப்படி சின்ன சின்ன வார்த்தையை பார்த்துட்டு ஒரு வாட்டி அப்படி மொத்தமாக ஓதி படிச்சிருவோம். பாருங்கள். அல் ஹம்து அல்ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன். சரியா? இப்போ முழுமையாக சேர்த்து படிங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புரியும் நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னொரு வாட்டி பார்த்துக்குங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்படி ஓதணும். எப்படி ஓதக்கூடாது? இப்போ இப்படி ஓதணும்னு சொல்லிட்டோம். இப்போ எப்படி ஓதக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு ஓதக்கூடாது. தொழுகையில் ஓதும்போது என்ன சொல்லக்கூடாது? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்து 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 அப்படிலாம் ஓதக்கூடாது. அல்ஹம்து ஹ அல் ஹம்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆலமீன் ஆலமீன் சொல்லக்கூடாது. ஐனை கொஞ்சம் சொல்கிறதுக்கு உச்சரிக்கணும். லில்லாஹின்னு சொல்லணும், லில்லாஹின்னு சொல்லிடக்கூடாது. அதனால் சொல்லித்தர அந்த வழிமுறைகளை பின்பற்றி ஓதுங்க. சரியா? இப்போ இதை எப்படி படிப்பீங்க அப்படின்னா அர்ரன் படிக்கணும். இந்த அலிஃபுக்கு ஜபர் வச்சு படிங்க. சரியா? அர்ரன் படிக்கணும். என்னென்னு படிக்கணும்? அர்ரன் படிக்கணும். ஏன் அர்ரன் படிக்கிறோம் அப்படிங்கிறத எஸ்ரா குர்ஆன் பாடத்தில் சொல்லியிருக்கிறோம். எந்த இடத்துல நிப்பாட்டினா எந்த இடத்துல என்ன எழுத்து வரும் அப்படிங்கிறத எதில் சொல்லி கொடுத்துருக்கோம்? எஸ்ரா குர்ஆனில் சொல்லி தந்துட்டு அங்கே ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துருங்க. எந்த பாடத்தில் இருக்கும்? 35, 32, 33 இந்த சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கும் இன்ஷா அல்லாஹ். சரி பாருங்கள். அர் ரஹ்மானிர் ரஹீம். நல்லா பார்த்துக்குங்க. அர் ரஹ்மானிர் ரஹீம் அர் ரஹ்மானிர் ரஹீம் அர் ரஹ்மானிர் ரஹீம் அர் ரஹ்மானிர் ரஹீம். சரியா? அடுத்து மாலிகி யௌமித்தீன். பாருங்க, மாலிகி யௌமித்தீன், மாலிகி யௌமித்தீன், மாலிகி யௌமித்தீன், மாலிகி யௌமித்தீன். சரியா? அப்புறம் ஈயாக்க ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். ரெண்டு ரெண்டு எழுத்தா பார்த்துங்க. ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். சரியா? ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். இது பாருங்க, ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். நான் எந்தெந்த எழுத்துல டிக் பண்ணுறனோ அப்படியே அந்த எழுத்தை கவனிச்சுட்டே வாங்க. ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். சரியா? அப்படி கூட சேர்ந்து ஓதி பார்க்கணும். இஹ்தி நஸ், இந்த அலிஃபும் சைலண்டு, இந்த அலிஃபும் சைலண்டு, இந்த லாமும் சைலண்டு. ஏன் சைலண்டு அப்படிங்கிறத எஸ்எம் குரானில் சொல்லியிருக்கிறோம், அங்கே போய் பார்த்துக்கணும். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சரியா? பாருங்க, இஹ் தி நஸ்ஸிராத்தல் முஸ்தகீம். கீம் காஃப், கீம் அப்படின்னு சொல்லக்கூடாது, கீம் காஃப் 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 கீம் அப்படின்னு சொல்லணும். சரியா? இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், எழுத்துக்கு மேலே ஏன் கோடு போடுறோன்னா எங்கெங்கே ஜபர் இருக்குது, சேர் இருக்குது, பேஷ் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுறதுக்கான தான் எழுத்துக்கு மேலே கோடு போடுறோம். கரெக்டாக பார்த்துக்கணும், சரியா? அடுத்து சிராத்தல்ல ஜீன தல்ல ஜீன அன்அம்த அலைஹிம். பாருங்க, சிராத்தல்லஸீன அன்அம்த அலைஹிம். நல்லா பார்த்துக்கணும். சிராத்தல்லஸீன அன்அம்த அலைஹிம், சரியா? சிராத்தல்லஸீன அன்அம்த அலைஹிம். சிராத்தல்லஸீன அன்அம்த அலைஹிம். சிராத்தல்லஸீன அன்அம்த அலைஹிம். சரியா? அடுத்து கைரில் மக்லூபி, கைன் மக் ஹே சொல்லக்கூடாதுண்ணே. மக்குலூபின்னு நிறைய பேர் சொல்லுவோம். மக்குலூபின்னு சொல்லக்கூடாது. மகுலூபி மகுலூபி மகுலூபின்னு சொல்லக்கூடாது. மகு கைரில் மக்லூபி, லூபின்னு சொல்லக்கூடாது. லாம் வேற, லாது வேற. மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன் வலல்லாலீன். தஜ்வீத் முறைப்படியில் படிக்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். அதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்கணும். முதல்ல இப்படி லேசாக கொஞ்சம் உச்சரிப்புகள், வார்த்தை எழுத்துக்களுடைய உச்சரிப்புகளை மட்டும் கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. தஜ்வீது கொஞ்சம் இன்னும் நல்லா வந்துடும் இன்ஷா அல்லாஹ். கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். முதல்ல அப்படியே சின்ன சின்னதாக படிக்கணும். கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். 7000 முடிஞ்சா? சரி, இப்போ அப்படியே கொஞ்சம் அழகராக மோதி பார்த்துக்குவோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நான் கோடு போடுறேன், நீங்கள் அப்படியே கை வச்சு பார்க்கணுண்ணே. அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ரப்பி கஃபிர்லி ஆமீன். சரி, அல்ஹம் சூரா ரொம்ப முக்கியமானது. சூரத்துல் ஃபாத்திஹா குர்ஆனுடைய தோற்றுவாய். தோற்றுவாய்ன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, ஃபஸ்ட் பேஜ் அல்லது குர்ஆனிற்கான ஒரு என்ட்ரன்ஸ் பிளேஸ் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். ஒரு என்ட்ரன்ஸ், குர்ஆனுக்கான ஒரு என்ட்ரன்ஸ் சூரா தான் இது சூரத்துல் ஃபாத்திஹா. அதனாலே நிறைய இமாம்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிட்டு தான் நீங்கள் குர்ஆனில் எந்த ஒரு வசனத்தையுமே ஓதணும். சூரத்துல் ஃபாத்திஹா அதனால தான் தொழுகையில் எல்லாத்துலேயும் என்ட்ரன்ஸில் அதை நம்ம ஓதுறோம். தொழுகையினுடைய எல்லா என்ட்ரன்ஸ்லையும் இதான் ஓதுவோம், சூரத்துல் ஃபாத்திஹா தான். ஃபாத்திஹா ஓதிட்டு தான் அடுத்த ஆயத்து போகணும். இதுக்கு நிறைய இருக்குது. சூரத்துல் ஃபாத்திஹத்துல் கிதாப், சூரத்துல் ஷிஃபா, சூரத்துல் ஹாதி அப்படின்னு சொல்லி இதுக்கு நிறைய பேர்கள் என்ன செய்யப்படுது, சொல்லப்படுகிறது. இந்த சூறாவை நல்லா பார்த்துக்குங்க. இன்னும் நம்ம தஜ்வீத் முறைப்படி நம்ம இதை ஓதலை, ஓரளவுக்கு எழுத்துக்களை சரி செஞ்சு தான் நம்ம ஓதியிருக்கிறோம். நல்ல முறையில் பாடத்தை பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்து என்ன சூறாவை நம்ம படிக்கலாம் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.